ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல அடுத்து நாம பார்க்க போற தலைப்பு அற்புத பத்து. மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது. அற்புத பத்துனா என்னன்னா, இறைவன் ஈசன் சிவபெருமான் மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட அற்புதத்தை பற்றி இந்த தலைப்புல பாடல்களா சொல்றார். மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு என்னும் ஆழியில் அகப்பட்டு தையலார் என்னும் சுழித்தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன் அடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விழிப்பேனேன்றார். மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வு என்னும் ஆழியில் அகப்பட்டுனா மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றார், நான் இந்த மண்ணுலகத்தில் வாழும் பொழுது அழகான பெண்கள் மீது மயக்கம் கொண்டு சிக்கி தடுமாறி நிலைகெட்டு நான் சென்றிடாதபடி எங்கள் பிரான், எங்கள் பிரானா சிவபெருமான், பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன் அடி இணை காட்டி மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றதோர் அற்புதம்ன்றார். இந்த மண்ணுலகத்துல நான் வாழும் பொழுது அழகான பெண்கள் மீது மயக்கம் கொண்டு நிலை தடுமாறி நான் போகாதபடி எங்கள் பிரான் சிவபெருமான் என் முன்பு உண்மையாக தோன்றி தன்னுடைய அழகான பொன்னடிகளை காட்டி பொய்ப் பொருட்களையெல்லாம் நீக்க செய்து திருவருள் தந்தான்றார். பொய் பொருட்களெல்லாம் நீங்க செய்தானா இவ்வுலகத்துல நாம காண்ற எல்லாமே பொய்யின்றார். அவ்வாறு பொய் பொருட்களையெல்லாம் நீக்க செய்து திருவருள் புரிந்து ஞான நல்லொளியை கொடுத்தான். அப்போ அது அற்புதம் தானே. மாணிக்கவாசகர் முன்பு இறைவன் உண்மையாக தோன்றி தன்னுடைய பொன்னடிகளை காட்டி திருவருள் செய்து இந்த மாயையை நீக்கி ஞான நல்லொளியை தந்தான். அது எவ்வளோ பெரிய அற்புதம், எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? மெய்யனாய் வெளிக்காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விழிப்பேனேன்றார். ஏய்த்த மாமலர் இட்டு முட்டாதோர் இயல்போடு வணங்காதே சாந்தமார் முளைத்தையல் நல்லாரோடும் தலை தடுமாறி ஆகி போந்தியான் துயர் புகாவண்ணம் அருள் செய்து பொன் கழல் இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் வந்து நின்றதோர் அற்புதம் விழிப்பேனேன்றார். ஏய்த்த மாமலர் இட்டு முட்டாதோர் இயல்போடு வணங்காதேன்னா மாணிக்கவாசக பெருமான் சொல்றார், நான் இறைவனை நாள்தோறும் மலர்கள் தூவி அவனை வணங்கலை, நல்ல நறுமணமுள்ள மலர்களை தூவி அவனுடைய திருவருளை பெறுவதற்காக நான் அவனை வணங்கலை. அவ்வாறு நான் செய்யாம சாந்தமார் முளை தையில் நல்லாரோடு தலை தடுமாறியாகி போந்தேன் துயர் புகாவண்ணம்ன்றார். நான் இறைவனை மலர் தூவி வணங்காம அழகான பெண்களோட சேர்ந்து இருந்தேன். அவ்வாறு இருந்த என்னை நான் அவ்வாறு இருப்பதால ஏற்படுற துயர் அழகான இது மாயை இல்லையா? இந்த மாயை சிக்குண்டா நாம இரு வினைகளை செய்ய ஆரம்பிப்போம். நல்வினை தீவினை சொல்லி இரு வினைகளுமே ஏற்படும். இதால பிறப்பு இறப்பு என்ற சுழற்சி நமக்கு ஏற்படும். அவ்வாறு ஏற்படுறது துன்பம். அதனால மாணிக்கவாசகர் சொல்றாரு, நான் அந்த துன்பம் புகா வண்ணம் அந்த இறைவன் ஈசன் எனக்கு அருள் செய்து பொன் கழல் இணைகளை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன் வந்து நின்றான்றார். நான் இந்த தீவினைகளை எல்லாம் செய்து அதால துயர் ஏற்படாத வண்ணம் என்னை காத்து ஆட்கொண்ட வேந்தன் அவன், என்னுடைய அரசன் அவன், அந்த இறைவன் ஈசன். அவ்வாறு ஆட்கொண்டான்னா என்னுடைய மன்னன், அது எனக்கு அற்புதம் தானேன்றார். வேந்தனாய் வெளியே என் முன் வந்து நின்றதோர் அற்புதம்ன்றார். நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனது என்னும் மாயம் கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழற்றியே திரிவேனை பிடித்து முன் நின்ற பெருமறை தேடி அருள்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்கார முன் தீற்றிய அற்புதம் அறியேனேன்றார். நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்துன்னா இந்த மண்ணுலகத்துல மாணிக்கவாசகர் சொல்றார், இந்த மண்ணுலகத்துல நான் உண்மையானவன் போல நடித்து பொய்யான பலவற்றை செய்தேன்றார். மாணிக்கவாசகரே சொல்றார், மண்ணுலகத்துல நான் உண்மையானவன் போல் நடித்து பொய்யான பல செயல்களை செய்து நான் எனது என்ற பற்றினை கொண்டிருந்தேன்றார். அந்த மாயையிலே நான் இருந்த எந்து என்னுள்ளதுன்னு சொல்லி அந்த பற்று கொண்டு மாயையிலே இருந்து என்னுடைய முன்வினைகளால தான் நான் இவ்வாறெல்லாம் இருக்கிறேன்னு சொல்லி திரிந்து கொண்டிருந்தேன், புலம்பி திரிந்து கொண்டிருந்தேன்றார். இது எப்படி இருந்ததுன்னா, பாம்பு கடித்து நஞ்சேறிச்சுன்னா ஒருவனுடைய நிலை எவ்வாறு இருக்குமோ அது போல இருக்கின்றார். பிடித்து முன்னின்று என் பெருமறை தேடி அரும்பொருள் அடியேனை அடித்து அடித்து அக்கார முன் தீற்றிய அற்புதம்ன்றார். இவ்வாறு நான் இந்த மண்ணுலகத்துல உண்மையானவன் போல நடித்து பொய்யான பலவற்றை செய்து நான் எனது என்ற மாயையாகிய இந்த உலகத்துல சிக்கி புலம்பி என்னுடைய முன்வினையால தான் நான் இவ்வாறு இருக்கிறேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருந்த என்னை என்னுடைய ஈசன், என்னுடைய வேந்தன் அவன் எனக்கு அருள் செய்து என்னுடைய முன்வினைகளையெல்லாம் நீக்கி தன்னுடைய திருவருளை தந்தான். அந்த திருவருளை நான் பெறும் பொழுது சர்க்கரை கட்டி உண்டது போல இருந்தது என்றார் மாணிக்கவாசகர். அக்கார முன் தீற்றிய அற்புதம். இவ்வாறு என்னை ஆட்கொண்டு எனக்கு திருவருள் செய்த அற்புதத்தை நான் என்னவென்று சொல்வேன்றார். அடித்தடித்து அக்கார முன் தீற்றிய அற்புதம் அறியேனேன்றார். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.